வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மாத்திரம் 2,00,244 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த தொகையானது கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துடன் ஒப்பிடும் போது 6.6% அதிகரிப்பு ஆகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூலை மாதத்தில் இந்தியாவிலிருந்து மொத்தமாக 37,128 சுற்றுலா பயணிகளும் பிரித்தானியாவிலிருந்து 23,475 பேரும் நாட்டை வந்தடைந்துள்ளன. அத்துடன் நெதர்லாந்திலிருந்து 15,556 பேரும் சீனாவிலிருந்து 12,982 பேரும் கடந்த ஜூலை மாதம் இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொண்டுள்ளன. இதற்கு அமைய 2025ஆம் ஆண்டு முதல் 7 மாதங்களில் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,68,288 பதிவு செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வட மாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினை காரணமாக இருப்பதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி இதற்கு தீர்வினை காண இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அதன்படி சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் சில்லறை விலையில் 185 முதல் 205 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று 160 முதல் 190 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. முன்னதாக பொருட்கள் விலை குறைப்பை எதிர்வரும் 3 வருடங்களுக்கு மேற்கொள்ள முடியாது என வீடமைப்பு பிரதியமைச்சர் DB Sarath தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் திருப்பு முனையாக அமைந்துள்ள மரண தண்டனை கைதி சோமரத்ன ராஜபக்சவின் கடிதம் தற்பொழுது பெரும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அரசாங்கமும் தமது முதல் கட்ட பதிலை தெரிவித்துள்ளது.
1996ஆம் ஆண்டு பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச பிரதான குற்றவாளியாவார். இந்த குற்றத்திற்காக அவர் மரண தண்டனை கைதியாக சிறைப்படுத்தப்பட்டுள்ளார். முன்னதாக செம்மணியின் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக அவர் தகவல் வழங்கியிருந்தார். எனினும் அது உரிய ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. காலம் கடந்த நிலையில் செம்மணியில் தற்பொழுது 100க்கும் மேற்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவர் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் செம்மணி தொடர்பாக தாம் சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார் என்றும் அவர் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குறித்த விடயம் தொடர்பாக அவரை சந்திப்பதற்கும் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் தயாராகி வருவதாக அதன் சட்டத்தரணி யாழ்ப்பாணத்தில் செய்தியாளரிடம் தெரிவித்திருந்தார். இந்த தகவல்கள் மற்றும் கருத்துக்களை மையப்படுத்தி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரரிடம் வினாவிய போது சோமரத்ன ராஜபக்ச அனுப்பியதாக கூறப்படும் கடிதம் தமக்கு இன்னமும் கிடைக்கவில்லை என்றும் அவர் பதிலளித்தார். அத்துடன் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் கிடைத்துள்ளதாக தன்னால் உறுதிப்படுத்த முடியாதுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் குறித்த கடிதம் தமக்கு கிடைத்ததன் பின்னர் அது தொடர்பில் தமது கருத்துக்களை கூற முடியும் என்றும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதிக்கு போதுமான பாதுகாப்பு தேவை எனவும் அதே நேரத்தில் அவர் பொழுதுபோக்கை அனுபவிக்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஜனாதிபதி தனது பணியை செய்யும் போது மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார். எனவே ஒருவர் எப்போதும் மன அழுத்தத்தில் வேலை செய்ய கூடாது என்பதால் அவருக்கு பொழுதுபோக்கு தேவை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதுமான அளவு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அவர்கள் கடந்த காலத்தில் தேசத்திற்காக சேவை செய்தவர்கள். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் எந்த தவறும் இல்லை. இருப்பினும் அவர்களுக்கு ஊழியர்கள் மற்றும் அலுவலகங்கள் போன்ற கூடுதல் ஆடம்பரங்களை வழங்கக்கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக ஹெரோயின் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்ட தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 90 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அச்சத்திரலின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு இது குறித்து இரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல் நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் விசாரணைகளின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மத்திய மாகாணத்தின் மேற்கு சரிவுகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கணியன், மேல்கொத்மலை மற்றும் லக்சபான நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த நீர்த்தேக்கங்களுக்கு அருகே வசிப்பவர்களும் அதன் நீரை பயன்படுத்துபவர்களும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதிக்கு சுற்றுலா செல்பவர்கள் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் நீராட சென்றால் அவதானத்துடன் செயல்படுமாறும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரேலியாவில் பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக அங்கு வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரேலியா உடப்பு செல்லாவ பிரதான வீதியில் வெள்ள நீர் வீதியினை கடந்து செல்வதனால் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து மேற்கொள்வதில் அந்த பிரதேச மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நுவரேலியா மாவட்ட பொது மருத்துவமனைக்கு செல்வோரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் கால்வாய்கள் முறையாக புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்படாததன் காரணமாக அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள இரு மனித புதைக்குழிகளில் இருந்து நேற்றைய தினம் மேலும் 4 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மனித புதைக்குழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது அமர்வு அகழ்வு பணிகள் 14வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முன்னதாக வெளியிடப்பட்ட 3 எலும்புக்கூட்டு தொகுதிகளும் இதன்போது அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரையில் மொத்தமாக 130 எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் 120 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்றைய தினம் மதியம் வரையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அருகே உள்ள பகுதிகளில் மேலும் புதைகுழிகள் உள்ளனவா என கேன் மூலம் ஆராயப்பட உள்ளது. அத்துடன் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இதுவரையில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் பொதுமக்களுக்காக அடையாளம் காண்பதற்கு காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவை 5 ஆண்டுகளில் மிக சிறந்த நாடாக மாற்றுவேன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தேனி முந்தல் அருகே அடவுபாறையில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த சீமான், இலங்கையில் எங்களை கூண்டு போட்டு கொன்றார்கள், அது இனப்படுகொலை. இங்கு குடிக்க வைத்து கொல்கிறார்கள், இதுவும் இனப்படுகொலை, இரண்டும் ஒன்றுதான். இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். 5 ஆண்டுகளில் ஆக சிறந்த நாடாக மாற்றுவேன். ஆடு மாடுகள் மேய்ப்பது தொழில் முறைமைகள் அல்ல, எங்களது வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பண்பாடு. மாட்டுப் பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரை நாங்கள். கூரிய கொம்புகள் இருப்பதை மறந்து மாடுகள் வண்டி இழுத்துக் கொண்டிருக்கின்றன.
மாடுகளுக்கு போராட தெரியவில்லை. மேய்ச்சல் நிலம் என்பது எங்களது உரிமை. சாதி, மதம் கொடிய நோய், அது நம்மை பிரிக்கும். ஆனால் மொழி உணர்வே நம்மை இணைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா உதவி மையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு 48 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் படையினர் நடத்தி வரும் தாக்குதல்களில் சுமார் 60,000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காசா உதவி மையங்களில் நிவாரணப் பொருட்களுக்காக காத்திருந்த 1000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலிய இராணுவம் மக்களின் பசி மற்றும் பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் காசாவின் ஜிகிம் கிரான்சிக்கில் உள்ள உதவி மையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு 48 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் கடந்த ஜூன் மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் 89 சிறுவர்களும் 65 வயதானவர்களும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட 8 பேருக்கு ஒரே நாளில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. கஞ்சா கடத்திய குற்றத்திற்காக நாட்டின் தெற்கு பகுதியான நச்ரானில் 4 சோமாலியர்கள் மற்றும் 3 எத்தியோப்பியர்கள் தூக்கிலிடப்பட்டுள்ளனர். அத்துடன் ஒரு சவுதி குடிமகனும் தனது தாயை கொலை செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து சவுதி அரேபியாவில் 230 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் 154 பேர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காகவே தூக்கிலிடப்பட்டன. சவுதியில் 2022ஆம் ஆண்டில் 19 பேரும், 2023ஆம் ஆண்டில் 2 பேரும், 2024ஆம் ஆண்டில் 117 பேரும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டன. கடந்த 2024ஆம் ஆண்டு 338 மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.